ஹாய் ஹலோ வணக்க மக்களே வெல்கம் பேக் டு அவர் சேனல் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன் ஸோ குற்றாலம் பார்த்தீங்கன்னா டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நாங்கள் போட்ட வீடியோ மூலயமா ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் அண்ட் தென் இந்த டைமில் ஒரு நல்ல ட்ரிப் போகணும்னு பிளான் பண்ணுறிங்களா அப்படி யோசித்தீங்க அப்படின்னா அதுக்கு குற்றாலம் ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லுவேன் குற்றால சீசனும் பீக்கில் போயிட்டு இருக்கு ஸோ டோன்ட் மிஸ் இட் டுடேஸ் இன்ஃபர்மேஷன் அபவுட் ஆல் ஃபால்ஸ் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சோ இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு தான் மக்களே இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு குளிக்க அனுமதி மக்கள் கூட்டம் கூடியிருக்கு இந்த டைம்ல வாட்டர் ஃபுளோ நல்ல கண்டிஷன்ல இருக்கு மக்களே ஒன் டேக்கு த்ரீ டைம்ஸ் லைவ் அப்டேட்ஸ் ஸோ இருக்கோம் இது போல அப்டேட்ஸ் பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க இன்னைக்கு கிளைமேட் வெயில் தான் அண்ட் எல்லாரும் ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த சீசனை மிஸ் பண்ணிடாம நீங்களும் குற்றாலம் விசிட் பண்ணி பாருங்க உங்களோட டெய்லி ரொட்டீன்ல இருந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கோங்க மைண்டும் பீஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த டைம்ல ஃபால்ஸ் பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்கு மக்களே மெயின் ஃபால்ஸ் முடிச்சாச்சு வாங்க அடுத்த ஃபால்ஸ் பார்க்கலாம் இப்போ நாம வந்திருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா குற்றாலத்திலேயே எல்லாருக்கும் ஃபேவரட்டான குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே இன்றைய தேதியில ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு குளிக்க அனுமதி அண்ட் இந்த டைம் ஃபால்ஸை பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு நேச்சரை விரும்புறவங்களுக்கு மஸ்ட் ட்ரை மக்கள் கூட்டம் ஓரளவு அதிகமாக இருக்கு கிளைமேட் வெயில் தான் வாட்டர் ஃபுளோவும் இப்போ வேற லெவல் கண்டிஷன்ல இருக்கு மக்களே நீங்க குற்றாலத்தில் இருக்க ஃபால்ஸ விசிட் பண்ணியிருக்கீங்களா ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க அண்ட் உங்க எக்ஸ்பீரியன்ஸை ஜஸ்ட் ஒரு வீடியோவா எடுத்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க உங்க வீடியோ எங்க சேனல்ல வர்றதுக்கு ஒரு சான்ஸ் தான் மிஸ் பண்ணிடாதீங்க வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸை பார்க்க போகலாம் இப்போ நாம குற்றாலம் புலியருவிக்கு தாங்க வந்திருக்கோம் சாட்டர்டே மார்னிங் இன்றைய தேதியில டைகர் ஃபால்ஸ் ஓப்பனில் தாங்க இருக்கு குளிக்க அனுமதி வாட்டர் ஃபுளோ தான் குறைஞ்சிட்டே வருது அண்ட் மக்களும் கம்மியாக தான் இருக்காங்க இந்த மந்த்தில் யாருமே ஃபால்ஸை அவ்வளவா விசிட் பண்ணுறதே கிடையாது பட் இந்த மந்த்துல தான் குளிக்க பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சீசனுக்கு நீங்கள் எந்த ஃபால்ஸை விசிட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் டோன்ட் மிஸ் த சீசன் வாங்க நாம இப்போ ஓல்ட் ஃபால்ஸ் அப்டேட் பார்க்க போகலாம் இப்போ நம்ம குற்றாலம் ஓல் ஃபால்ஸில் தாங்க இருக்கிறோம் இன்றைய தேதியில் ஃபால்ஸ் ஓப்பனில் தாங்க இருக்குது குளிக்க அனுமதி ஸோ வீக்கெண்ட்ல தான் மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ தான் ஃபால்ஸை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது நீங்கள் எப்போது குற்றாலம் வரப்போகிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க வாட்டர் ஃப்ளோஸ் செம்மையாக இருக்குது ஸோ ஃபால்ஸ் விசிட் பண்ணணும்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் கரெக்ட் டைம் நம்ம சேனலில் அப்டேட் செக் பண்ணிவிட்டு சீக்கிரமாக ஃபால்ஸை விசிட் பண்ணி பாருங்கள் சோ குற்றலம் வரலாம்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இப்பவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க அண்ட் எக்ஸைட்டிங் ஜர்னி உங்க குளியல் ட்ரிப்ப கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லா என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸ குற்றாலம் ரூம்ஸ் டாட் காம்ல புக் பண்ணுங்க உங்க டிராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும் டைரக்ட் கால் பண்ண செவன் ஃபோர் ஒன் எயிட் ஃபைவ் ட்ரிபிள் ஒன் ஜீரோ டூ ஆர் செவன் ஃபோர் ஒன் எயிட் ஃபைவ் ட்ரிபிள் டூ ஃபோர் த்ரீ நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க அண்ட் அது மட்டும் இல்லை இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட குரூப்பாக வரவங்களுக்கு புக்கிங்ல ஆஃபர்ஸ்மே கொடுக்க போகிறோம் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க நெக்ஸ்ட் அப்டேட்ல சந்திக்கிறேன் டாட்டா பை பாய்